யூதர்கள் என்றால் யார்? முதலாவது இதை நாம் விளங்கிக் கொள்வோம். யூத மதத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இஸ்லாத்தை ஒருவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் யூத மதத்தை எவனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் பனு இஸ்ராயீலாக இருக்கிறார்களோ, இஸ்ராயீலுடைய இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சாவளியில் யூதர்களாக வருகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் யூதர்கள். அவர்களை தவிர்த்த வேறு யாரும் யகூதியா ஆக முடியாது. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யூதர்கள் அந்த மார்க்க அறிஞர்கள் தௌராத்தை மாற்றி அமைத்து விட்டார்கள். மாற்றி அமைக்கப்பட்ட தௌராத்தில் அவர்கள் புது புது கோட்பாடுகளை இணைத்துக் கொண்டார்கள். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், இதுதான் யூதர்களுடைய அகாயித், அகீதா, கோட்பாடு, கொள்கை. அவர்கள் மறுமையை நம்புவதில்லை. செய்யக்கூடிய நன்மைகளாக இருக்கலாம், பாவங்களாக இருக்கலாம், உலகத்திலேயே அதற்குண்டான பரிகாரம் கிடைத்துவிடும். நல்லது செய்தால் உலகத்திலே அதை அனுபவிப்பான், பாவம் செய்தால் அதை உலகத்திலே அனுபவிப்பான். மறுமைக்கு பின்னர் கூலியோ தண்டனையோ எதுவும் இல்லை. இன்னொரு அவருடைய அவர்களுடைய கோட்பாடு, யூதன் அல்லாத யாரையும் அவர்களால் ஏமாற்ற முடியும். யூதன் அல்லாத எவரையும் இவர்கள் அநியாயம் செய்யலாம், அவர்கள் சொத்து செல்வங்களை அபகரிக்கலாம், அவர்களுக்கு இவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அதையெல்லாம் செய்யலாம். இந்த செயற்பாடுகளின் மூலம் அல்லாஹ்வுடைய தகர்ருபை, நெருக்கத்தை யூதர்கள் அடைந்து கொள்வார்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். யூதனை தவிர்த்த மற்ற அனைவர்களுக்கும் அநியாயம், அட்டூழியம், வேறு எதை செய்யலாம், அதை செய்வதன் மூலம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவதாக அவர்கள் நம்புகிறார்கள். யூதர்களை தவிர்த்த மற்ற அனைவர்களும் கல் கிலாபி வல் ஹனாசீரி வல் பஹாயிம், நாய் பண்டிகளை போன்றுதான். யூத வம்சாவளியை சேர்ந்தவன் மட்டும்தான் மனிதன், மற்ற யாரும் மனிதர்கள் இல்லை. அவர்கள் நாய் பன்றியை போன்றுதான் அவர்கள் என்ற கோட்பாடு அவர்களிடத்தில் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்னுல்லாஹ், வகாலத்தில் யஹூத் உஸைர் இப்னுல்லாஹ், யூதர்கள் சொன்னார்கள் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய பிள்ளை என்று. நஊது பில்லாஹ்.
ஏன் அல்லாஹ்வுடைய பிள்ளை என்று உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்கிறார்கள்? குர்ஆன் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை சொல்கிறது. அவ் கல்லதி மர்ர அலா கர்யத்தின் வஹிய ஹாவியத்துன் அலா உரூஷிஹா. உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வாகனத்தில் பயணம் செய்து வருகிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. முழு உலகத்தையும் சமகாலத்தில் ஆட்சி செய்தவர்கள் நான்கு பேர், இரண்டு முஸ்லிம்கள், இரண்டு முஸ்லிம் அல்லாதவர்கள். புக்தனசர், நம்ரூத், சுலைமான், துல்கர்னைன் அலைஹிம் அஸ்ஸலாம். இந்த நான்கு பேரும் சமகாலத்தில் முழு உலகத்தை ஆட்சி செய்தவர்கள். புக்தனசர் மன்னன் மஸ்ஜிதுல் அக்ஸாவை தரைமட்டமாக்கினான். தௌராத்துடைய பத்து சுஹபுகள், எங்களுடைய முப்பது ஜுசூக்களை போன்ற அவருடைய பத்து ஜுசூக்கள் இருந்தது. பத்தில் எட்டு அழிந்து போனது. உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மஸ்ஜித் அக்ஸா தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறார். அன்னா யுஹ்யி ஹாதிஹி அல்லாஹு பஅத மௌதிஹா, இதெல்லாம் அல்லாஹ் எவ்வாறு உயிர்ப்பிப்பான் என்று மனதால் நினைக்கிறார். குர்ஆன் சொல்கிறது, ஃபஅமாதஹு அல்லாஹு மியத ஆம், நூறு வருடங்கள் அல்லாஹ் அவரை உறங்க செய்தான். நூறு வருடங்களுக்கு பின்னர் எழும்பி பார்க்கிறார்கள். எந்த வாகனத்தில் வந்தார்களோ அந்த கழுதை செத்து மடிந்து அதனுடைய எலும்புகளும் வெளுத்து போயிருக்கிறது. ஆனால் அவர் கொண்டு வந்த சாப்பாடு குடிப்பானம் எந்த ஒரு மாற்றமும் அடைந்திருக்கவில்லை. அல்லாஹ் தஆலா ஈமானுடைய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறான். உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முப்பத்தி மூன்று வயது வாலிபர். அவருடைய வீட்டை தேடி செல்கிறார். அவருடைய பகுதியே மாறி இருக்கிறது. நூறு வருடங்களுக்கு பின்னர் அவர் செல்கிறார். இவருடைய வீட்டு வாசலுக்கு சென்று இவர் பேசுகிறார். ஆனா உஸைர், நான் தான் உஸைர் என்று சொன்னார். வீட்டு வாசலில் ஒரு பெண், வயோதிப பெண், அவருடைய கண்களை அவருக்கு தானாக திறக்க முடியாது, கையால் தான் திறக்க வேண்டும். அவ்வளவு வயோதிபம். அவர்தான் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி. மக்கள் அந்த இடத்தில் ஒன்று கூடிவிட்டார்கள். நீங்கள் உஸைர் என்பதற்கு என்ன ஆதாரம்? முன்னைய காலங்களில் நபிமார்கள் ரசூல்மார்கள் மட்டும்தான் தௌராத்தை இன்ஜீலை மரணம் செய்திருப்பார்கள். உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழு தௌராத்தையும் ஓதி காண்பித்தார்கள். அதற்கு பின்னர் தான் தௌராத் பூமிக்கு மறுபடியும் வந்தது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நூறு வருடங்கள் தௌராத் பூமியில் இருக்கவில்லை. நூறு வருடங்கள் உறங்கினார்களே, அதற்கு பின்னர் தான் தௌராத் மறுபடியும் வந்தது. அதனால் யூதர்கள் உஸைர் இப்னுல்லாஹ், உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய பிள்ளை என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, சாமிரியுடைய சம்பவத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முனாஜாவுக்கு சென்ற நேரம் கழுதை குட்டையை வணங்குவதற்காக ஏற்பாடு செய்தார். யூதர்கள் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொள்கிறார்கள், அல்லாஹ்வை இரட்சகனாக ஏற்றுக்கொள்கிறார்கள், அதோடு கன்று குட்டியையும் சேர்த்து வணங்குகிறார்கள். அவர்களுடைய சிலைகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குட்டி மாட்டினுடைய தலையோடு இருக்கும், அதை அவர்கள் வணங்கி வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பாம்பை அந்த மக்களுக்கு வடிவமைத்து வணங்குங்கள் என்று கொடுத்ததாக அவர்கள் சொல்கிறார்கள். அதனால் பாம்பையும் அவர்கள் வணங்குகிறார்கள். பாம்பு அவர்களிடத்தில் பரிசுத்தமான ஒரு உயிரினம். அவர்கள் அல்லாஹுக்கு பஹ்வா என்ற பெயரை சொல்கிறார்கள். அல்லாஹ் என்ற பெயருக்கு பஹ்வா என்று அவர்கள் பெயர் சொல்கிறார்கள். அவர்களுடைய அகீதா கொள்கையின் பிரகாரம் அல்லாஹ் நவுதுபில்லா யுக்தி, சில வேளை தவறு ஏற்படும். அல்லாஹ் சில வேளை தவறுகள் செய்வானா, தவறு செய்துவிட்டு கை சேதப்படுவானா? நவுதுபில்லா சுப்ஹானா, அவன் பரிசுத்தமானவன். அந்த அல்லாஹ் வஹுவ இலாஹு பனி இஸ்ராயீல் ஃபகத், பனி இஸ்ரவேலர்களுடைய கடவுள் மட்டும்தான், வேறு யாருக்கும் கடவுள் அல்ல. பனு இஸ்ரவேலர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கடவுள். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை, இன்னும் ஏராளமான கொள்கைகள் நிறையவே இருக்கிறது. யூதர்கள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியவர்கள். அவர்கள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி பல நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது. அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ரசூலுல்லாஹுக்கு அநியாயம் செய்த கூட்டம். ரசூலுல்லாஹுடைய காலத்திலிருந்தே சூழ்ச்சிகளும் சதிகளும் செய்து வந்தார்கள். ரசூலுல்லாஹுடைய காலத்தில் பல யுத்தங்கள் நடந்தது. அனைத்துக்கும் முக்கியமான காரணம் யூதர்கள். சதித்திட்டம் தீட்டுவார்கள், தீட்டிவிட்டு யுத்த களத்தை சந்திக்க மாட்டார்கள், ஓடி ஒளிந்து கொள்வார்கள். கோழைகள். ரசூலுல்லாஹுக்கு நன்றி வைத்தவர்களே அவர்கள்தான். லட்சக்கணக்கான நபிமார்களை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். யூதர்கள் பல நபிமார்களை கொலை செய்தார்கள். குர்ஆன் சொல்கிறது. கபர் வணக்கத்தை முதல் முதலாக உலகுக்கு அறிமுகம் செய்தவர்களே இவர்கள்தான். ரசூலுல்லாஹ் பதுவா செய்தார்கள். லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா இத்தகது குபூர அன்பியாஇஹிம் மசாஜித். யூத கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ் லஅனத் செய்வானாக. அவர்களுடைய நபிமார்களுடைய கபர்களை மஸ்ஜிதுகளாக எடுத்துக் கொண்டார்கள், சுஜூத் செய்யக்கூடிய இடமாக எடுத்துக் கொண்டார்கள். அலா ஃபலா தத்தஹிதுல் குபூர மசாஜித், கபர்களை மஸ்ஜிதுகளாக எடுத்துக் கொள்ள வேண்டாம். லா தத்தஹிது கப்ரி வசன யுஅபத், எனது கபரை வணங்கப்படக்கூடிய இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். யூதர்கள் தான் இந்த வணக்கத்தை முதல் முதலாக உலகிற்கு அறிமுகம் செய்தவர்கள்.